செய்திகள் தொடர்கின்றன. மிக குறுகிய தொலைவில் உள்ள இலக்குகளை குறிவைத்து தாக்கி அழிக்கும் அதிநவீன வான் பாதுகாப்பு தளவாங்கை கொள்முதல் செய்வதில் மத்திய அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இதன்படி 48 ஏவுதள கருவிகள், இரவிலும் ராணுவ தாக்குதலை மேற்கொள்ள வழிவகுக்கும் 48 தொழில்நுட்பங்கள், 85 ஏவுகணைகள், அடுத்த தலைமுறை வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் ஏவுகணை சோதனை அமைப்பை கொள்முதல் செய்வதற்கான ஏல நடைமுறைகள் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்புகள் முப்படைகளிலும் பயன்படுத்தப்பட உள்ளன. நிலம், மலைப்பகுதிகள், பாலைவனம் மற்றும் கடலோர பகுதிகள் என அனைத்து வகையான நிலப்பரப்பிலும் இந்த கருவிகள் நிலைநிறுத்தப்பட உள்ளன. இந்த கொள்முதலுக்கான முன்மொழிவுகளை பாதுகாப்பு அமைச்சகம் தொடங்கிவிட்டதாக இந்திய ராணுவ வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆராய்ச்சி மற்றும் புலனாய்வு பணிகளுக்கு உதவும் ஆகாய விமான கப்பலை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு நேற்று வெற்றிகரமாக பரிசோதனை செய்தது. சுமார் 17 கிலோமீட்டர் உயரத்திற்கு கருவிகளுடன் இந்த ஆகாய கப்பல் ஏவப்பட்டது. இந்த வெற்றிகரமான சோதனையை மேற்கொண்டதற்காக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார்.